சோழிங்கநல்லூரில் பிரசவத்திற்காக அரசு மருத்துவமனைக்கு கர்ப்பிணி பெண் சென்ற நிலையில் மருத்துவர் இல்லாததால் குழந்தை இறந்து பிறந்ததாக உறவினர்கள் குற்றம் சாட்டியுள்ளனர். என்ன நடந்தது என்பதை காணலாம்.
எங்க உயிர் இப்போ நாளைக்கே எனக்கு எதனா ஆச்சுன்னா, ஏதோ ஆக்சிடென்ட் ஆகி கொண்டு வரோம், 5 நிமிஷம் தான் என் உயிர் இருக்குன்னா இங்கே டாக்டர் இல்லை, நீங்கள் கோசா போங்க, கோசா போகிறதுல என் உயிர் போயிடும், அது யார் பொறுப்பு? நீங்கள் டாக்டர் இருந்தால் என் புள்ள செத்துருக்க மாட்டான், என் புள்ள குழியில் இருந்திருக்க மாட்டான். என் புள்ளைய சாவடிச்சு உங்களோட கவர்மெண்ட்டு, நீங்கள் உங்களோட டாக்டர்லாம் தான்.
தமிழ்நாட்டை வஞ்சிக்கும் மோடி அரசுக்கு எதிரான கண்டன பொதுக்கூட்டத்தில் சிறப்புரையாற்ற ஆவடிக்கு வருகை தரும் தமிழ்நாட்டின் நிரந்தர முதல்வர் திரு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்களை வருக வருக என வரவேற்று மகிழும் ஆவடி சாமு நாசர், சிறுபான்மையினர் நலத்துறை மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர், திருவள்ளூர் மத்திய மாவட்ட செயலாளர். சென்னை சோழிங்கநல்லூர் அடுத்த கண்ணகி நகர் பகுதியைச் சேர்ந்தவர் தீபிகா. கர்ப்பிணியான இவருக்கு மார்ச் மாதம் 15ஆம் தேதி பிரசவம் நடைபெறும் என மருத்துவர்கள் கூறியுள்ளனர். ஆனால் அவருக்கு நேற்று நள்ளிரவு திடீரென வயிற்றுவலி ஏற்பட்டுள்ளது. இதனால் தீபிகாவை அவரது கணவர் அகஸ்டின் கண்ணகி நகர் பகுதியில் உள்ள சென்னை மாநகராட்சி நகர்ப்புற சமுதாய நல மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளார். அங்கு மருத்துவர் இல்லை என கூறிய நிலையில் சென்னை திருவல்லிக்கேணியில் உள்ள அரசு கஸ்தூரிபா காந்தி பெண்கள் மற்றும் குழந்தைகளுக்கான மருத்துவமனைக்கு சிகிச்சைக்காக அழைத்துச் செல்ல அறிவுறுத்தியுள்ளனர். ஆனால் மருத்துவமனை வளாகத்தில் இருந்த ஆம்புலன்ஸில் ஓட்டுநர் இல்லை. பின்னர் வேறு ஒரு ஆம்புலன்ஸை வரவழைத்து திருவல்லிக்கேணியில் உள்ள அரசு மருத்துவமனைக்கு அழைத்துச் சென்றுள்ளனர். அப்போது அங்கு தீபிகாவை பரிசோதித்த மருத்துவர்கள் ஏற்கனவே குழந்தை இறந்துவிட்டது என்றும் 10 நிமிடத்திற்கு முன்பு அழைத்து வந்திருந்தால் குழந்தையை காப்பாற்றியிருக்கலாம் என்றும் கூறியுள்ளனர். கண்ணகி நகரில் உள்ள அரசு மருத்துவமனையில் மருத்துவர்கள் இல்லாததால் தான் குழந்தை இறந்தது என்று கூறி குழந்தையின் தந்தை அகஸ்டின் மற்றும் உறவினர்கள் மருத்துவமனை வாயிலில் அமர்ந்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்து கண்ணகி நகர் காவல் ஆய்வாளர் சம்பவ இடத்திற்கு சென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களிடம் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டு அவர்களை களையச் செய்தார்.
இப்ப நான் என்ன, நான் சிங்கிளா டிசிஷன் எடுக்க முடியாது.
மேடம், எமர்ஜென்சியை புரிஞ்சுக்கிட்டீங்க, இங்கே உள்ள சுச்சுவேஷன் புரிஞ்சுக்கிட்டீங்க. அப்போ இந்த சுச்சுவேஷன் தான் ஸ்பீடாக பண்ணணும். நான் இப்போ சொல்லிட்ட மாதிரி என் துறை ரீதியாக வந்து நான் என்னென்ன பண்ணுமோ கண்டிப்பாக வந்து ஹையர் அத்தாரிட்டி என்னென்ன கொடுக்கணும் அது கொடுக்கணும். உங்களுக்கும் உங்கள் துறை ரீதியாக இருந்தால் இருக்கக்கூடிய கஷ்டங்கள் தெரியும், நஷ்டங்கள் வந்து உங்களுக்கு தான் தெரியும். நீங்கள் சேட்டு பாதிக்கப்பட்டு நிற்காங்க மக்கள். இதை இவ்வளோ நாளைக்கு நான் சொல்லி ஓரளவுக்கு முடிஞ்ச அளவுக்கு நான் முடிஞ்ச அளவுக்கு நான் பண்ணி கொடுத்துறேன். ஃபியூச்சரில்.
கண்டிப்பா பண்ணாம இருக்க மாட்டோம், முடிஞ்சா கண்டிப்பா பண்ணி தருவோம்.
தனது மனைவிக்கு நடந்த துயரம் குறித்து பேசியுள்ள அகஸ்டின் செவிலியர்கள் அலட்சியமாக நடந்து கொண்டதாக வேதனை தெரிவித்துள்ளார்.
நேற்று காலைல 2:30 மணிக்கு என் ஒய்ஃபுக்கு ப்ளீடிங் ஆச்சு. ப்ளீடிங் ஆன உடனே எனக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணேன். ஆம்புலன்ஸுக்கு கால் பண்ணி 108 கால் பண்ணால் நீலாங்கரையிலேருந்து ஆம்புலன்ஸ் வரும்னு சொல்கிறாங்க. நான் என் வீட்டு பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டல் இருக்கேன். ஆம்புலன்ஸ் வரும்னு சொல்லி அந்த சமயத்தில் என்ன பண்ணுறது தெரியாமல் நானே ஆட்டோவில் உட்கார வச்சு என் ஒய்ஃபை இங்கே ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு வந்தால் ஹாஸ்பிட்டலில் ஆம்புலன்ஸ் இருக்குது. அந்த ஆம்புலன்ஸ் எனக்கு அனுப்பலை. ஆம்புலன்ஸ் அனுப்பாததுனால என் ஒய்ஃபை நானே ஆட்டோவில் வச்சு அந்த ரத்த வெள்ளத்தோடு தான் நான் இங்கே கூப்பிட்டு வந்தேன். ரத்த வெள்ளத்தோடு கூப்பிட்டு வந்து நான் ஹாஸ்பிட்டல் உள்ளே போகிறதுக்கு வாசலில் கால் வைக்கிறதுக்கு முன்னாடியே நைட்டில் ஆம்புலன்ஸுக்கு இந்த ஹாஸ்பிட்டல் கதவு மூடி இருந்ததுனால உடனே நான் கதவை தட்டி டாக்டர் இருக்காங்களா கேட்டேன். டாக்டர் இல்லைன்னு ஒரு வார்த்தை கூட சொல்லாமல் என்னை ஹாஸ்பிட்டல் உள்ள வர வச்சாங்க. எதுவுமே சொல்லாமல் உள்ளே கூப்பிட்டு வாங்க வாங்கன்னு சொல்லி என்னை உள்ளே வர வச்சு நான் உள்ளே போய் பார்த்தா வெறும் ரெண்டே ரெண்டு நர்ஸு மட்டும்தான் இருக்காங்க. அந்த நர்ஸு மட்டும்தான் என் ஒய்ஃபுக்கு சிகிச்சை எடுத்தாங்க. அதுவும் அவங்ககிட்ட ப்ராப்பரான துணி இல்லை, காட்டன் இல்லை, எதுவுமே இல்லை. இது பெரிய ஹாஸ்பிட்டல்னா எதுவுமே இல்லை. ஆனால் என்னை வீட்டுக்கு போயிட்டு ஒரு புடவை இருந்தால் எடுத்துருவாங்க துடைக்கணும்னு சொல்லி எங்கள் வீட்டிலேருந்து எனக்கு புடவை இருக்கு. என் ஒய்ஃபை இங்கே விட்டு நான் போய் என் வீட்டிலேருந்து புடவை எடுத்துன்னு வந்தேன். புடவை எடுத்துட்டு அந்த புடவையை கிழிச்சு தான் இது எல்லாமே பண்ணாங்க. நீலாங்கரையிலேருந்து ஃபோன் பண்ணி ஆம்புலன்ஸ் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு ஆம்புலன்ஸை வர வச்சாங்க. அதுக்கப்புறம் நீலாங்கரை ஆம்புலன்ஸ் வந்துச்சு. இவங்ககிட்ட போதுமான டாக்டர் இல்லை. டாக்டர் இல்லாதனால என் ஒய்ஃப் என்ன பண்ணாங்க, கோஸ் ஹாஸ்பிட்டலுக்கு எழுதி கொடுத்துட்டாங்க. கோஸ் ஹாஸ்பிட்டலுக்கு நான் இங்கேருந்து ஏற்றலாம்னு சொல்லி நீலாங்கரை ஆம்புலன்ஸில் ஏற்ற வந்தால், இல்லை இல்லை நீ கண்ணகிநகர் ஹாஸ்பிட்டல் இந்த ஆம்புலன்ஸ் ஏற்றி எடுத்துகிட்டு போன்னு என்னை கண்ணகிநகர் இங்கேருந்து ஆம்புலன்ஸில் என்னை ஏற்ற வச்சாங்க. இங்கேருந்து ஆம்புலன்ஸில் ஏற்றிட்டு போய் போகிற வழியாக அங்கே போய் சேர்ந்துட்டோம். இங்கேயே ஆஃப் அன் ஹவராக சிகிச்சை கொடுத்துட்டாங்க. இங்கேருந்து போய் அங்கே போனால் அங்கே போய் ஹாஸ்பிட்டல் நுழைஞ்சி கொஞ்ச நேரத்தில் ஒரு 5-10 நிமிஷத்துலேயே ஒரு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி வந்துடக்கூடாதா, குழந்தை வயிற்றுலேயே இறந்து போச்சு, மூச்சு திணறி அப்படின்னு சொன்னாங்க. மூச்சு திணறி இறந்து போய் என் ஒய்ஃபுக்கு பெரிய ஆப்ரேஷன் பண்ணி இப்போ ஐசியூவில் இருக்காங்க. என் ஒய்ஃபுக்கு மூச்சு பேச்சு இல்லை, ஐசியூவில் இருக்காங்க. பிபி லெவல் அதிகமாகிடுச்சு. ரொம்ப சீரியஸ் கண்டிஷனாக தான் என் ஒய்ஃபை அட்மிட் பண்ணி ஐசியூவில் பார்த்துட்டு இருக்காங்க. இது எல்லாத்துக்கும் என்ன காரணம்? இந்த ஹாஸ்பிட்டல் பெரிய ஹாஸ்பிட்டல் வச்சு ஒரு டாக்டர் இல்லை. இந்த ஜோனலில் 7 ஹாஸ்பிட்டல் இருக்குது. 7 ஹாஸ்பிட்டலுக்கு ஜோனல் இன்சார்ஜ் வந்து சொல்கிறாங்க போராட்டம் பண்ணுவாங்க. 7 ஹாஸ்பிட்டலுக்கு 7 இன்சார்ஜ் தான், 7 டாக்டர் தான் இருக்காங்க. அப்போ 7 ஹாஸ்பிட்டலுக்கு 7 டாக்டர்னா நைட் ஷிஃப்ட் யார் பார்ப்பா? நைட் ஷிஃப்ட் பார்க்கறதுக்கு யாருமே இல்லை. ஒரு டாக்டர் இருந்திருக்கணும் நைட் ஷிஃப்ட். அந்த டாக்டர் தான் என் குழந்தை பொழைச்சிருக்கும். என் குழந்தை இறந்ததுக்கு காரணம் இவங்க தான்.
சென்னையில் கர்ப்பிணி பெண்ணுக்கு அரசு மருத்துவமனையில் மருத்துவர் இல்லாததால் வயிற்றில் இருந்த குழந்தை உயிரிழந்த சம்பவம் கடும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது.